Bharathi Ula 2025. பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம். வழங்குவோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Chennai, Sai Sankara Group of Matrimonials, Bharathi Priya Trust மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
ஒளிப்படுத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, செருமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு இறங்குவாய் வா வா வா, ஏறு போல் நடையினாய் வா வா வா. நன்றி.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன்.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். இந்த பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் 20ஆம் நூற்றாண்டின் ஒப்பற்ற கவிஞர், விடுதலை போராட்ட வீரர், எழுத்தாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர். இத்தனை திறமைகளை கொண்டு விளங்கியவர்தான் நம் புரட்சி கவிஞர் மகாகவி பாரதியார்.
அவருடைய பிறந்த நாளான இன்று அவரை போற்றும் கொண்டாடும் வகையில் நமது பள்ளியின் சார்பாக இப்பட்டிமன்றம் நடைபெறுகிறது. பாரதியாரின் பாடல்களில் விஞ்சி நிற்பது மொழி பற்றா, நாட்டு பற்றா?
எந்த பற்றை அல்லது எந்த கருத்தை சொல்ல வேண்டும் என்றாலும் முதலில் நிற்கக்கூடியது மொழி. அது பாரதியாரின் கவிதைகளில் எல்லா திறத்திலிருந்தும் மொழியாகத்தான் வெளிப்படுகிறது என்பது பாரதியாரின் கவிதைகளில் இருந்தே நாம் சான்றாக கொள்ள முடியும். அவருடைய பாடல்களின் நாட்டுப்பற்று என்பது மிக பின்னால் தான் வருகிறது. அதற்கும் காரணம் உண்டு. அவர் படித்த ஐயா அவர்கள் சொன்னது போல் அவர்கள் நூல்கள் மிக பரந்தவை. அவர் கற்றிருக்கக்கூடிய மொழிகள் மிக எண்ணிக்கையில் அடங்காதவை. ஆனால் அது மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்தாளர்களின் எழுத்துக்களையும் தன் மனதில் வைத்துவிட்டு தான் இந்த வரியை சொன்னார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தீர்க்கமாக உறுதியாக சொன்னார். வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரதம் மணி திருநாடு. இவ்வரிகளில் முதலில் குறிப்பிடுவது நம்முடைய மொழியையே. இது ஒன்றே போதும் நடுவர் அவர்களே. பாரதியாரின் பாடல்களில் விஞ்சி நிற்பது மொழி பற்றே என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அவர் பாடியதை வைத்தே நாம் அறியலாம் அவருடைய நாட்டுப்பற்றை. வந்தே மாதரம் என்றென்றும் நிற்கும் என்று முழங்கியவர் பாரதி. இது ஒரு வரி மட்டும் போதும் நடுவர் அவர்களே, அவர் எவ்வளவு ஆழமான தேசப்பற்று உடையவர் என்பதை நாம் இதில் அறியலாம். அவருடைய கவிதைகள் சுதந்திரம், தியாகம் இவை அனைத்தும் நாட்டுக்காகவே. அவருக்கு மொழி என்பது ஒரு கருவி, ஆனால் நோக்கம் தேசப்பற்றை உணர்த்துவதுதான். பாரதியாரின் நெஞ்சம் இந்தியா, பாரதியாரின் மூச்சு சுதந்திரம், பாரதியாரின் ரத்தம் தேசப்பற்று. மொழியை அவர் நேசித்தார், ஆனால் அது தேசத்தை விட மேலல்ல. மொழி என்பது மரம், ஆனால் வேர் என்பது நாடு. வேர் வலிமையாக இருந்தால் மட்டுமே மொழி வளரும். ஆளும் காலம் நமதே, ஆட்கொள்வோம் உலகமே, வந்தே மாதரம் என்றென்றும் நிற்கும். ஆகையால் நடுவர் அவர்களே, பாரதியாரின் பாடல்களில் இன்றும் ஒளிர்வது மொழிப்பற்று அல்ல, நம் நெஞ்சில் எரியும் நாட்டுப்பற்றுதான்.
மொழியின் பெருமையால் தான் ஒரு சமூகமும் ஒரு நாடும் உயர்வடைகிறது. மொழி இல்லாமல் கல்வியே தோன்றாது. கல்வி இல்லாமல் முன்னேற்றமே இல்லை. பள்ளியில் குழந்தைகள் முதல் முதல் படிப்பது அகராதி அல்ல, தன் தாய் மொழியின் அகரவரிசை. அந்த அ ஆ தான் அடுத்து வரும் எல்லா அறிவுக்கும் அடித்தளம். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானம் அளந்திடும் அனைத்தும் அளந்திட வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. இந்த வரியில் மட்டும் போதும் நடுவர் அவர்களே, பாரதியின் பாடல்களில் மிகுந்திருப்பது மொழி பற்று.
பாரதியின் பாடல்களில் முதன்மையான கரு நாட்டுப்பற்று தான். மற்ற அனைத்தும் அதனைத் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றன. பாரதி எழுதிய ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு சுவடையும் நாட்டின் விடுதலை, அதன் பெருமை, அதன் சுயமரியாதை என்ற நோக்கத்தை கொண்டே எழுந்தது நடுவர் அவர்களே. அவர் தமிழ் மொழியை பயன்படுத்தினாலும் அந்த மொழியின் இலக்கணம், இசை, உவமை அனைத்தும் தேசிய உணர்வை எழுப்ப பயன்பட்டன. மொழி அவருக்கு கருவி, கருவியின் நோக்கம் நாட்டின் விழிப்புணர்வு. அவர் எழுதிய வார்த்தைகள் செயலை தூண்டின, கவிதை அல்ல, அது இயக்கம். சொற்கள் போதாது, செயல் தேவை. ஆகவே நடுவர் அவர்களே, பாரதியின் பாடல்களில் மிஞ்சி இருப்பது நாட்டுப்பற்று, நாட்டுப்பற்று என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாய் இல்லாமல் குழந்தை கிடையாது நடுவர் அவர்களே. அதே போன்றுதான் மொழிப்பற்று இல்லாமல் நாட்டுப்பற்று கிடையாது. பாரதியாரின் பாடல்களில் மொழிப்பற்றும் இருக்கிறது, நாட்டுப்பற்றும் இருக்கிறது. இதை யாரும் மறுப்பதற்கில்லை. விஞ்சி இருப்பது மொழிப்பற்றா நாட்டுப்பற்றா என்பதுதான் விவாதம். விஞ்சி நிற்பது என்பது மிகுந்திருப்பது என்று பொருள்.
பாரதியாரின் காலத்தில் தேசத்தில் அடிமைத்தனம் அதிகமாக இருந்தது. அப்பொழுது விடுதலை என்ற சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தது பாரதியாரே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதே இல்லையே என்று பாரதியார் கூறி மக்களிடத்தில் நாட்டுப்பற்றை அவர் விதைத்தார். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து புகழ்ந்திட வாரீர். இந்த வரிகள் மூலம் அவரின் நாட்டுப்பற்றை நாம் அறியலாம். இறுதியாக நடுவர் அவர்களே, பாரதியாரின் பாடல்கள் அனைத்தும் இன்றுள்ள இளைய மாணவர்களின் மனதில் நீங்காமல் இருக்கும் ஒரே காரணம் நாட்டுப்பற்றே.
இங்க வந்து பேசின எல்லாருமே சொல்றாங்க மொழி அப்படிங்கிறது ஒரு கருவி அப்படிங்கிறாங்க. இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயம் செயல்படணும் அப்படின்னாலும் அது ஒரு கருவியின் மூலமா தான் செயல்படுது. அதே போல பாரதியாருடைய பார்வையில அவர் மொழியையும் அவருடைய நாட்டையும் அவர் ரெண்டு கண்களாக தான் பார்த்தாரு. உங்கள ஒருத்தர்கிட்ட உங்களுக்கு இந்த கண்ணு வேணுமா அந்த கண்ணு வேணுமானா நாம எதை சொல்லுவோம்? ஏன் நானே எனக்கு ரெண்டு கண்ணும் முக்கியம் தான் சொல்லுவேன். அதே மாதிரிதான் பாரதியாருக்கும். அதனால பாரதியாரின் பாடல்களில் விஞ்சி நின்றது ரெண்டும் தான் அப்படின்னு நான் தீர்ப்பளிக்கிறேன்.
எட்டயபுரத்தில் உதித்த சூரியனின் 144ஆம் உதயத்தை நாம் இவ்வினிய வேளையில் கண்டு கொண்டிருக்கிறோம். கதிரவனின் தோற்றத்தை காலம் என்னும் கார்மேகம் மறைத்திட்ட போதும் அதன் ஒளியை தடுத்து நிறுத்துவது உண்டோ?
அதுபோல மகாகவியின் தோற்றம் மறையினும் அவர் தம் எழுத்துக்கள் எக்காலத்திலும் அறியாமை என்னும் இருளை நீக்கி அறிவு என்னும் சுடரினை ஏற்ற வல்லது என்பதை இன்று இம்மேடையில் கண்ட காட்சிகள் நம் அனைவருக்கும் தெளிவாய் அறியப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த டிசம்பர் மாதம் என்றாலே எங்கள் அனைவரின் நினைவுக்கு முதலில் வருவது தங்களின் பாரதி உலா அழைப்பு எப்பொழுது வரும் என்றுதான். அந்த அளவிற்கு எங்களுக்குள்ளும் பாரதியின் விதையை கொண்டு சேர்த்துள்ளீர்கள். தங்களின் இப்பயணமானது இதே செயல் வல்லமையுடன் என்றும் நிலைத்து நின்று பாரதியின் புகழ் பாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தோல்வியில நாம் துவண்டு விடக்கூடாது என்பதற்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு உதாரணம் பாரதி. அதே மாதிரி செந்தமிழ்நாடு எனும் போதினிலே பாட்டு எழுதி அந்த பாட்டு முதல் பரிசு பெறலை, அதனாலையும் சோறலை. எல்லாமே பிரச்சனைகள், போராட்டங்கள், வாழ இடம் இல்லை, இந்த இந்தியாவில் வந்து எங்கே ஓடி ஒளியறதுன்னு தெரியல. ஆனாலும் இப்போ இன்னைக்கு நாம் இவ்வளவு வசதிகளோட சுதந்திரத்தோடு இருக்கிறப்போ நம்மால் எதையுமே சாதிக்க முடியல. ஒருத்தன் அந்த வயதுக்குள்ள அத்தனையும் சாதிச்சுட்டு போயாச்சு. ஒருத்தன் நினைச்சா எப்படி வேணாலும் அடையாளப்படுத்தப்படலாம். இப்போ சார் வந்து நல்ல திருப்புகழ் அப்படின்ற ஒரு அடையாளம் அவருக்கு இருக்குது. நான் கூட கல்லூரி ஆரம்பத்தில் உள்ளே போனப்போ எனக்கு பாடுற போட்டி, எனக்கு பாட வராது. பாட வராத குரல் என்று பரிகசித்தார்களோ அந்த குரல் இன்று பின்னணியில் பேசி பேசி இந்த குரல் கேட்டால் இவன் தான் அப்படின்ற அடையாளத்தை கொடுத்திருக்கிறது. உங்கள் வயசு மட்டும்தான் மனசில் ஏற்றுறதுக்கான வயசு, கையால் எழுதுறதுக்கான வயசு. நான் எம்ஏ படித்தேன், படிப்பு வேலை வாங்கி தரல, எவ்வளவோ வேலைகள்லாம் கற்றுக்கிட்டேன். அதாவது printing machine, treadle, cylinder, page layout, photo shop, CorelDRAW எல்லாம். ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான் எனக்கு வேலை வாங்கி கொடுச்சு. நான் இன்னைக்கு இந்த கல்லூரியில் உங்களுக்கு சொல்கிறேன், என் கையெழுத்து மட்டும்தான் எனக்கு வேலை வாங்கி கொடுச்சு. ஏதாவது ஒரு துறையில் உங்களை அடையாளப்படுத்த நான் இன்னைக்கு சொல்கிறேன், இது வந்து மிகப்பெரிய வரம் பெற்றவர்கள் இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரும். ஏன்னா நான் படிக்கிறப்ப எனக்கு இந்த மாதிரி ஒரு தாளாளர் இல்லை, இந்த மாதிரி ஒரு நிறுவனம் இல்லை.
யாராலையும் கொள்ளையடிக்க முடியாதது கல்வி ஒன்று தான். யாராலையும் அபகரிக்க முடியாத சொத்து கல்வி ஒன்று தான். அதனால தயவு செஞ்சு நீங்கள்லாம் எவ்வளவு படிக்க முடியுமோ படிங்க. இந்த படிப்பு இந்த சிலபஸை மீறி லைப்ரரியில் படிங்க. உங்களோட வீட்டுக்கு போனால் ஒரே ஒரு விஷயம், செல்ஃபோனை பயன்படுத்துகிற நீங்கள் தயவு செஞ்சு படிப்புக்காக மட்டும் செல்ஃபோனை பயன்படுத்துங்க. இது என்னோட கோரிக்கை.
கண்ணுக்கு கண்ணாகவும் கானகத்து வண்டாகவும் மல்லிகைப்பூ செண்டாகவும் மறிக்கொழுந்து வாசமாகவும் மலர்ந்த முகத்துடன் அமர்ந்திருக்கும் எனது மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழா இனிதே நடைபெற தி யுனைடெட் கல்வி குழுமத்தின் ஒளி ஒளி அமைப்பினை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
Bharathi Ula 2025 பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Chennai, Sai Sankara Group of Matrimonials, Bharathi Priya Trust மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.